Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எபேசியர் மூன்று இருபது இருபத்தி ஒன்று. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் வேண்டிக் கொள்கிறதெல்லாம் எப்படி கிடைக்கிறதென்று உங்களுக்கு தெரியுமா? நமக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமையினாலே கிடைக்கிறது. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர்தான் நம் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஒரு சுவிசேஷகர் தேவனுடைய வார்த்தையை போதிக்கும்படியாக கடந்து வந்தார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, என்னிடம் பணம் எதுவும் இல்லை, ஆனால் நான் தேவனுடைய நாமத்தினாலே இரண்டு கோடிக்கு இடம் வாங்கி தேவனுக்காக இந்த வருஷம் ஆலயம் கட்டுவேன் என்று உறுதியாக சொல்லுகிறார். பாருங்கள் அவருக்கு இருந்த விசுவாசத்தை. ஆனால் அந்த சூழ்நிலையில் நாம் இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? என்னால் முடியாது, எனக்கு என்ன இருக்கிறது, எனக்கு எந்த வழியும் இல்லை என்று மற்றவர்களுக்கு தன்னுடைய குறைகளை சொல்வோம் அல்லவா? தன்னுடைய குறைகளை எல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையுள்ளவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நமக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்தை காண்கிறார். தலைமுறை தலைமுறைக்கும் தேவன் இரக்கம் செய்கிறவர். முதலாவதாக நாம் தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பெற்றுக்கொள்வோம். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் செய்வேன் என்று தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நம்முடைய குறைகளை மற்றவர்களுக்கு சொல்லாமல் தேவனுக்கு தெரியப்படுத்தினால் அவர் நமக்காக சகலமும் செய்ய வல்லவர். தேவன் நம் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நிறைவாக்குவார். நாம் நினைப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவார். அவரின் வல்லமையுள்ள கிரியைகளினால் நம்மை வழி நடத்துவார். ஆமீன்.